தம்முடைய ஆட்சியில் வளர்ச்சிப் பணிகள் அதிக அளவில் நடைபெறும் வேளையில் மக்களிடம் ஏதேனும் குறையை சொல்ல வேண்டும் என எதிர்க்கட்சிகள் பேசி வருவதாக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
நிறைய பணிகள் நடக்கும் பொழுது, அதை நான் முதல்ல அடிக்கடி சொல்லியிருக்கேன், எதையுமே 5 ஆண்டுக்கு செய்யாத ஒரு அரசு, அந்த அரசில் உள்ளவர்கள் இருந்தவர்கள் ஏதாவது பணிகள் அதிகமாக நடக்கும் பொழுது, உள்கட்டமே அதாவது வளர்ச்சி பணிகள் நடக்கும் பொழுது இது மாதிரி எதையாவது ஒரு குறைய சொன்னதை மக்கள்கிட்ட சொல்லிட்டே இருக்கும், பேச முடியும் நிலையில் பேசிட்டே இருக்காங்க. அடுத்து ஏடிபி நம்ம ப்ராஜெக்ட் கேட்டிருந்தோம். அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பேசி ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க், ஆசிய வளர்ச்சி வங்கி மூலம் புதுச்சேரி அரசு கடன் உதவி 4092 கோடி வழங்கப்பட்டுள்ளது. நம்ம ரொம்ப நாளாக கேட்டிருந்தோம். அதை வந்து எப்படின்னா 50 ஆண்டு கழிச்சு கட்டணும், பணம் கட்ட வேண்டிய கடன் திருப்பி கட்ட வேண்டியது, வட்டி மிக மிக குறைவு. அது வாட்டர் சப்ளை 2030 கோடி, சூரேஜ் 1060 கோடி, ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ் 200 கோடி, mobility and tourism improvement 1170 கோடி. அப்புறம் இந்த டெக்னிக்கல் இதுக்கெல்லாம் அந்த மற்ற மேனேஜ்மெண்ட் காசு 290 கோடி. இந்த மாதிரி மொத்தம் 4086 கோடிக்கு கொடுத்துருக்காங்க.